செல்ல குழந்தையே, உன்னை பின்தொடர்ந்து ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் புகைப்படத்தை இப்போது உனக்கு காண்பிக்க இந்த வராகி இப்போது வந்திருக்கின்றேன். எதற்காக இவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் உனக்கு தான் ஆபத்து என்று நான் சொல்கிறேன் தெரியுமா? என் பிள்ளையே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஒருவர் ஒருவேளை என் பிள்ளை நீ உனக்கான நம்பிக்கையை கொடுக்கவும் உன்னை பாதுகாக்கவும் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் நீ தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் விஷயங்களையும் பார்த்து பயந்து கொண்டிருப்பது நியாயமற்றதல்லவா? நீ ஒரு விஷயத்தை பார்த்து பயந்து கொண்டிருப்பாய் என்றால், ஒரு விஷயத்திற்காக மனவேதனைப்பட்டு நிற்கிறாய் என்றால், உனக்கென்று யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்றால் அந்த நேரத்தில் இவர் உன்னை பின்தொடர்ந்து வருவது நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்யும். ஒருவேளை பின்தொடர்ந்து வருவது கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனிடமிருந்து நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? நல்ல சக்தியாக இருந்தால் மன மகிழ்ச்சியோடு நீ தைரியமாக நடைபோடலாம். தீய சக்தியாக இருந்தால் எச்சரிக்கையோடு நடைபோடலாம். அதற்காகத்தான் அம்மா இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த விடியும் போது உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே நிரந்தரமாக கொடுத்துவிட இந்த வராகி அம்மா அவிநாசிகள் எப்போதும் உன்னோடு இருக்கும் வரை நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அது உனக்கு நிரந்தரமாகவும், தீய விஷயங்கள் உன்னை வந்து சேரும் பட்சத்தில் அது உன்னை உடனடியாக விலகி செல்லும். இந்த அம்மா உன்னோடு உடன் இருப்பவள் என்பதையும் மறக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில் இன்று நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் மிக பெரிய தீர்வாக இவர் வந்து கொண்டிருக்கிறார். என்றெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கான நல்ல பதிலை நிச்சயமாக ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அதை நாம் பெறாமல் விட்டுவிடக்கூடாது. இவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த செய்தியில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். என் குழந்தைக்கு ஒவ்வொரு விடியலும் ஒரு அற்புத விடியல். ஒவ்வொரு விடியலிலும் என் பிள்ளைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அத்தனை தெய்வங்களையும் வணங்குகின்ற என் குழந்தைக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல பதில் கிடைத்தே தீரும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயம் ஒன்று நடக்கத்தானே வேண்டும். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளையினுடைய மனது, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருந்து என் பிள்ளை காப்பாற்ற வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய கடமை. அதனால் இது பேசுகின்ற விஷயங்களை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை என்னவென்று தெரிந்து கொள். உனக்கு இது போன்ற துன்பங்களை கொடுக்கின்றவர்களை எல்லாம் விரட்டி அடிக்க வந்திருக்கின்ற இவர் யார் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவரை பற்றி சொல்வதற்கு முன்பாக இன்றைய நாள் இந்த நல்ல நாளில் உன்னுடைய தெய்வங்களை வணங்கி என் பிள்ளை அவர்களின் அன்பையும் ஆசையும் நிச்சயமாக பெற்றுக்கொள். அதை உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் உன் இல்லத்திற்குள் வருகின்ற இந்த நாட்களில் என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் எந்த ஒரு சண்டையும் சச்சரவுகளும் இல்லாத ஒரு அமைதியான நிலையை உருவாக்கி கொண்டால் போதும். நிச்சயமாக இது ஒரு புறம் இருக்கட்டும், இதை நீ நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே. அதன் பிறகு உன் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இவர் என்னாலுமே உன்னை தொடர்ந்து வருவார். அப்படியானால் இவருடைய முக்கியமான எண்ணமே உன்னை பாதுகாப்பதுதான். உனக்கு கெடுதல் நினைக்க வரவில்லை, உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை, உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறார். அப்படி உன் வாழ்க்கையில் இவர் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என்னவென்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்று நினைத்து வேதனைப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என் பிள்ளை இனியாவது நீ தெளிவாக தெரிந்து கொள். எதற்கெடுத்தாலும் பதற்றம் அடைகிறாய். என்ன நடந்தாலும் என் பிள்ளை இனி வேதனைப்படுகிறார், நம்மால் எதுவும் முடியாது என்று நினைத்து விடுகின்றாய். இந்த வாழ்க்கையில் நடக்கப் போவதை உணர முடியாமல் திணறுகின்றாய். எதுவுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் உனக்குள் இருக்கின்ற அந்த தயக்கமும் பதற்றமும் உன்னை எந்த விஷயத்தையும் அறிய விடாமல் செய்து விடுகிறது. இந்த நிலையிலிருந்து என் பிள்ளை மீட்டெடுக்க வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாற்ற வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து என் பிள்ளைக்கான நல்ல திருப்பங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்படி நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த நேரத்தில் இந்த காலகட்டமானது உனக்கு வாழ்க்கையில் கிடைத்து கொண்டிருக்கின்ற பல நன்மைகளை உணர்த்தக்கூடிய காலகட்டமாக அதனால் இந்த நாளில் உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் சற்றென்று ஒப்படைத்துவிட நினைக்கின்றார். எக்காரணத்தை கொண்டும் அவர் உனக்கான விஷயங்களை பெறாமல் சென்றுவிடக்கூடாது என்பதில் அத்தனை கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பி தீர்க்காதே. உனக்காக உடன் இருக்கிறேன் என்பதையும் இவர் நிச்சயமாக உன்னை காத்திடுவார். உனக்கு எந்த ஒரு பிரச்சனைக்கும் வராமல் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடுவார். எந்த சந்தர்ப்பத்திலும் என் பிள்ளை நீ உன் மனதை தளர விட்டு விடாமல் இருக்க வேண்டும். இவரிடத்திலிருந்து உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. இப்பேற்பட்ட நல்ல மனது கொண்டவர் யாரால் இருக்க முடியும்? என் பிள்ளை உன்னுடைய கருப்பன் தான் உனக்கு காவலாக உன் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். உன் கருப்பனை நீ நிச்சயமாக கைவிட்டு விடுவாய். ஆனால் நிச்சயமாக என் பிள்ளை உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டதான் எதிர்பாராத பல திருப்பங்களும் விஷயங்களையும் நிச்சயம் நடக்கும். என் குழந்தையின் வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இவர்களின் காலடியில் விழுந்து அழிந்து போகும் என்பதை மறந்து விடாதே. அனைத்தையும் விரட்டி அடித்து உன் வாழ்க்கை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன் என்பதையும் மறந்து விடாதே. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மறந்துவிட்டு இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொண்டாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் உன்னால் திறமையாக பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் உன் அப்பன் நம்மை காத்திடுவார், உனக்கு வந்து வரும் என்று நினைக்கின்ற எந்த ஒரு செயலையும் திறமையாக செய்து முடிப்பாய். வெற்றியை நோக்கி பயணம் செய்வாய். உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக இந்த கருப்பன் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. கருப்பனை கண்டவுடன் உன் வராகி எனக்கு அத்தனை சந்தோஷம். அதனால்தான் உன்னிடத்தில் அம்மா இதனை சொல்லிவிட வேண்டும் என்று நிச்சயமாக உன்னோடு சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். யாராலும் சாதிக்க முடியாத சில விஷயங்களை கருப்பன் சற்றென்று ஒரு நொடியில் அதை சாதித்து விடுவார். ஆனால் அவருடைய அன்பும் அரவணைப்பும் என்றென்றும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அவர் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை வந்து நெருங்காது. அதன் பிறகு என் பிள்ளை நமக்கு அது நடக்குமோ இது நடக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை பதற்றப்படாமல் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ நல்ல நிலைக்கு தான் கொண்டு சேர்க்கும் என்பதை உணர்ந்து கொண்டு அதன் பிறகு என் பிள்ளை நீ ஏற்றார் போல என் பிள்ளை நீ வாழ்ந்து விட்டாலே போதும். வருகின்ற அத்தனையும் நீ நிச்சயமாக கடந்து விடுவாய். இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். இருப்பது இந்த ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கையை ஒவ்வொருவரும் இதை பார்த்து பயந்தோ மற்றவர்களுக்காக பயந்து வேதனைப்பட்டோ வேண்டும் என்று நினைக்காதே. ஆன நன்மைகளை நீ நினைமையாக பெற்றுக்கொண்டு ஆன அற்புதங்களை நீ உன் கண் முன்னால் காண தயாராக இரு. உங்க பிள்ளையே கருப்பன் உன்னோடு இருக்கிறார் என்று உன் வராகியனம்மா உனக்கு ஆணிதளமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனிமேல் எதற்கும் நீ பயப்படாமல் இரு. இந்த வராகி அம்மா எப்போதும் என் குழந்தைக்கு துணையாக இருந்து நல்லதை செய்வேன் என்று நான் உனக்கு சத்திய வாக்களிக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மா ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.